ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். இப்போ எடுத்துக்காட்டு6 பாருங்கள், கொஷின் பாருங்கள். 2/3 மற்றும் 3/5 கூட்டுகன்னு கேட்டுக்கிறோம். அப்போ கூட்டணுன்னா இப்போ நம்ம முன்னாடி வீடியோவில் ஒன்றுத்தில் பார்த்தோம் எப்படி கூட்டணும்னு. அப்போ ஃபஸ்ட்டு இது பாருங்கள், ஓரின பின்னமாக மாற்றணும். அப்போ ஓரின பின்னமாக மாற்றணுன்னா இது ரெண்டையும் நம்ம மீசிமாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஓரின பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டணும். புரிஞ்சுதுங்களா? அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஷின் என்ன, வேற்றின பின்னங்கள் குத்துக்கிறாங்க. அப்போது வேற்றின இவை வேற்றின பின்னங்கள் இவற்றை ஓரின பின்னங்களாக மாற்ற வேண்டும். அப்போது கீழே பகுதியில் என்னென்ன குத்துருந்தாங்க, 3 5 குத்துருந்தாங்களா? அப்போது இதுக்கு மீசிமாக பார்த்தீங்கன்னா 3ஆல் பண்ணிங்கன்னா 1 3 3 5 அப்படியே வரும். மறுபடியும் இது 5ஆல் பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இதுவும் 1 ஆகிடும். அப்போ இதோட மீசிமாக பார்த்தீங்கன்னா மீசிமா is equal to 3 5 15. அப்போது 3 மற்றும் 5இன் மீசிமா is equal to 15. அப்போ பகுதியில் பார்த்தீங்கன்னா 15 வரும். அப்போது இதுக்கு நம்ம சமான பின்னங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போது 2/3 மற்றும் 3/5இன் பகுதிகள் 15 கொண்ட சமான பின்னங்கள் கண்டு பிடிக்க வேண்டும். அப்போ ஃபஸ்ட்டு 2/3க்கு பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5ஆல் பெருகணும், 15. அப்போ தானே பகுதியில் 15 வரும். அப்போது 2 பெருக்கல் 5, 3 பெருக்கல் 5. அப்போது இதுக்கு என்ன வருது, 10/15.
அதுக்கப்புறம் 3/5. இதுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆல் பெருக்கணும். அப்போ தானே ஐமூ 15 கீழே வரும். அப்போ 3ஆல் பெருக்கினா 3 பெருக்கல் 3, 5 பெருக்கல் 3. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 3 3 9, இது 15. அப்போ இது ரெண்டுமே கூட்டுகன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது 2/3 கூட்டல் 3/5. அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், இதுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 10/15 கூட்டல் 9/15. அப்போது கீழே பகுதியில் ரெண்டுமே 15 இருக்குதுங்களா, அது அப்படியே தான் வரும். இது ரெண்டும் நம்ம கூட்டிடணும். அப்போ 10 கூட்டல் 9. அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது? 19/15. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் 19/15. இதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. அது அந்த முறை பார்த்தீங்கன்னா குறுக்கு பெருக்கல் முறை. அதில் என்ன பண்ணணுன்னு பாருங்கள். 2/3 கூட்டல் 3/5. அப்போ இது எப்படி கூட்டணும்னா இந்த 2 5 பெருக்கணும், அதுக்கப்புறம் இது 2 பெருக்கணும், நடுவில் கூட்டல் போடணும். அப்போ பாருங்கள், 2 பெருக்கல் 5 ப்ராக்கெட்டில் போட்டுருங்க, அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் இது 2 பெருக்கணும், 3 பெருக்கல் 3. அப்போ கீழே என்ன வரும்னா இது ரெண்டு நம்ம கீழே பகுதியில் இருக்கிறது ரெண்டு அப்படியே பெருக்கிடணும். அப்போ 3 பெருக்கல் 5. அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள், 2 5 பெருக்குனிங்கன்னா 10 கூட்டல் 3 3னா 9 பை இது 3 5 15. அப்போ இது பாருங்கள் ஆன்சர் 10 9 கூட்டினீங்கன்னா 19/15. அப்போ இது இந்த மெத்தட்லேயும் கண்டுபிடிக்கலாம், அந்த மாதிரியும் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஆன்சர் என்ன வருது? ஒரே ஆன்சர் தான் வருது. புரிஞ்சுதுங்களா? குறுக்கு பெருக்கல் முறைன்னு சொல்லுவாங்க இதுக்கு. குறுக்கு பெருக்கல்னால் இது அப்படியே இதுலேருந்து இது பெருக்கணும், இதுலேருந்து இது பெருக்கணும், இது பெருக்கிட்டு கீழே வந்து இது ரெண்டும் நம்ம பெருக்கிடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.